பாரு மோடி அரசை குறை சொல்கிறதுலேயே மத்திய அரசை குறை சொல்கிறதுலேயே தமிழ்நாடு ஓடி போயிடுது இப்போது புதுசாக ஒரு உருட்டு ஊட்டுறானுங்க என்னென்னா சப்பாத்திக்கு வரி போடலை ஆனால் தோசைக்கும் தோசை மாவுக்கும் ஜிஎஸ்டி போட்டுட்டார் மோடி நான் என்ன கேட்குறேன்னா உங்கள் தமிழக நிதியமைச்சர் இந்த வரியெல்லாம் போடுறதுக்கு முன்னாடி ஒரு கவுன்சில் கூட்டுவாங்க ஜிஎஸ்டி கவுன்சில் அந்த ஜிஎஸ்டி கவுன்சிலில் தமிழக நிதியமைச்சர் ஸ்டாலினோடய நிதியமைச்சர் திமுகவோட நிதியமைச்சர் இருந்தார்ல அப்போ சப்பாத்திக்கு வரி கிடையாது தோசை மாவுக்கு இட்லி மாவுக்கு வரின்னு சொல்லும்போது அங்கே எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டிய தானே அங்கே நான் மணி ஆட்டிகிட்டு இருந்தாரா அவங்க நிதியமைச்சரு ஒம்பது கோட்டை மூடிட்டு இருந்தாரா அவங்க நிதியமைச்சர் அங்கேயே முடியாது சப்பாத்திக்கு எப்படி வரி இல்லையோ மாதிரி தோசைக்கு வரி இல்லையேன்னு நாங்கள் சொல்ல வேண்டியதானே சொல்லிவிட்டு முடியாது சொன்னால் வெளிநடப்பு செஞ்சு நான் கோரிக்கை வைச்சேன் அவங்க செய்யலன்னு வந்து வெளியே சொல்ல வேண்டியதானே அப்போல்லாம் மூடிட்டு இருந்து இப்போ மட்டும் பேசுகிறீங்க சரி இன்னொன்று அவங்க வரி போட்டுட்டாங்க அந்த வரி யாருக்கு போகுது தமிழக அரசுக்கு தானே போகுது ஸ்டேட் ஜிஎஸ்டி உங்களுக்கு வருது இல்லை அப்போ எனக்கு ஸ்டேட் ஜிஎஸ்டி வேண்டாம் அப்படின்னு விளக்கு கொடுத்துட்டு தோசை மாவு இட்லி மாவுக்கும் தோசைக்கும் நாங்கள் வரி வாங்க மாட்டோம் மத்திய அரசு மட்டும் வாங்கினா போதும்னு சொல்லிடு அவ்வளோ அக்கறை வியாக்காரம்லாம் பேசுகிற நீங்கள் வரியை வாங்கினான்னு சொல்லுங்கள் வரி கொடுத்தா மட்டும் வாங்கிப்பீங்க ஆனால் எதிர்ப்பு மட்டும் தெரிவிப்பீங்க கவுன்சிலில் பேச வேண்டியதை விட்டுட்டு வெளியே வந்து பேசி என்னடா பண்ண போகிறீங்க மாணாங்க